நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஆயில் ஸ்டார்டர் வந்துட்டு நம்ம பயன்படுத்தும் போது எந்த மோட்டருக்கு எந்த ஸ்டார்டர் வாங்கலாம், அதாவது ஹெச்பி வைஸில் பார்க்கும்போது இப்போ ஃபைவ் ஹெச்பிக்கு மோஸ்ட்டாக ஃபீல்டில் யூஸ் பண்ணுறது அதுதான். அந்த மோட்டருக்கு எத்தனை ஹெச்பி ஸ்டார்டர் வாங்கினா நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹெச்பி மோட்டருக்கு எத்தனை ஹெச்பி ஸ்டார்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நந்தபிரபு அப்படின்ற நண்பர் கேட்டிருந்தார். ஸோ இவர் மட்டும் இல்லை, நமக்கு ஃபீல்டில் இதே போல் நிறைய வித மக்கள் கேட்கக்கூடிய தகவலும் இதுதான். ஸோ இதுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ ஃபைவ் ஹெச்பி மோட்டர்னு பார்க்கும்போது நம்ம மோட்டர் சூஸ் பண்ணும்போது நம்ம த்ரீ ஃபேஸில் மட்டும்தான் ஓட்டுவோமா இல்லை டூ ஃபேஸ்லேயும் கலந்து ஓட்டுவோமா அப்படின்றத கணக்கு இருக்குது. இப்போ நீங்கள் த்ரீ ஃபேஸில் மட்டும் ஓட்டுவீங்க அப்படின்ற பட்சத்தில் கூட ஸோ நீங்கள் மோட்ரு ரன் ஆகும்போது மோட்ரு எடுக்கக்கூடிய லோடை விட பத்துலேருந்து இருபது பர்சன்ட் கூடுதலாக இருக்கக்கூடிய ஸ்டார்டருக்கானதை தான் வாங்கணும். பத்துலேருந்து இருபது பர்சன்ட் கூடுதலானால் அதோட ரிலே கெப்பாசிட்டியிலேருந்து மற்றபடி பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய பட்டா இருக்கு இல்லையா, அது வரைக்குமே அதோட ஆம்பியர் எல்லாமே மாறும். ஸோ உங்களுக்கு குவாலிட்டி வைஸில் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், லைஃப் நல்லா வரும். இல்லைன்ற பட்சத்தில் அடிக்கடி நாப் செட் போகிற பிரச்சனை, அடிக்கடி ஸ்டார்டர் ட்ரிப் ஆகிற பிரச்சனை இதே போல் நிறையா நடக்கும். ஸோ இந்த பிரச்சனையை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எடுக்கக்கூடிய ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி வாங்குறீங்கன்னா அதுலேருந்து பத்துலேருந்து இருபது பர்சன்ட் கூடுதலாக போகணும் அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அதாவது நம்ம அஞ்சு ஸ்டார்டர் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் ஏழரைக்கு போகணும், ஏழரை வாங்குறீங்க அப்படின்னா பத்துக்கு போகணும். இதே போல் மாறணும். இதில் பார்க்கக்கூடியது ஒன்று அப்படி என்னென்னா நம்ம வந்துட்டு எடுக்கக்கூடிய ஆம்பியர்னு பார்த்தீங்கும்போது ஏழுலேருந்து ஒம்பது நான் சொல்லியிருக்கேன். ஃபைவ் ஹெச்பி மோட்டர் ஓடுது அப்படின்னா ஏழுலேருந்து ஒம்பது ஆம்பியர் தான். ஸோ ஆனால் அது வந்துட்டு சில ட டைமில் பார்த்தீங்கன்னா அந்த வோல்டேஜ் வேரியன்ட் இருக்கு இல்லையா, அதை பொறுத்து பதினோரு ஆம்பியர் கூட வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வோல்டேஜ் ரேஞ்சை பொறுத்து அதோட டார்க் அதிகமாக இருக்கும், அப்போ ஆம்பியரும் கூடுதலாக போகும். அந்த ஆயில் ஸ்டார்ட்டோட நாப்செட் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான லோடுக்கு என்னவோ அதுதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அதை தாண்டி லோடு கூடுதலாக தேவைப்படுதோ கொடுக்க நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டார்ட்டோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நாப் செட்டோட பகுதிக்கு ஏழுலேருந்து ஒம்பது ஆம்பியர். ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிண்ணி இருக்கு இல்லையா, நமக்கு வந்துட்டு லோடை மெஷர் பண்ணுறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடிய கிண்ணியில் வெயிட் வாஷரை கொடுத்து பயன்படுத்துறது மூலிமா நீங்கள் பதினாலு ஆம்பியர் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஸோ இப்படி பயன்படுத்துறது மூலிமா பார்த்திங்கன்னா நமக்கு அதோட லா நாப் செட்டோட லைஃபும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கிட்டு தான் போகணும், இல்லைன்னு சொல்லலை. அதே நீங்கள் ஏழரை போடுற பட்சத்தில் அதோட ஆம்பியர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஃபீல்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஓட்டக்கூடிய மோட்ரு ஃபைவ் ஹெச்பி சப்மர்சிபிளாக இருந்தாலுமே இப்போ நமக்கு ஒம்பது ஆம்பியர் கரெக்டான கரண்ட்டாக இருந்தாலுமே சில நேரங்களில் இதுவே பதினோரு ஆம்பியர் பன்னெண்டு ஆம்பியர் கூட வரும். எதனால் அப்படின்னா நமக்கு வந்துட்டு எடுக்கக்கூடிய வோல்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த வோல்டேஜ் பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு நார்மலாக வரக்கூடியது இப்போ ஐநூறு ஐநூற்றம்பது, சில இடங்களில் அறநூறு கூட வருது. ஸோ அப்படி வர நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆம்பியர் வந்துட்டு கூடுதலாக போகும். ஸோ வோல்டேஜை பொறுத்து ஒரு காரணமாக இருந்தாலும் இன்னொன்று பண்ணக்கூடிய வைண்டிங்கு பண்ணக்கூடிய வைண்டிங்கில் கரெக்டாக சொல்லணும்னா இப்போ இத்தனை சுற்று போடணும்னா அத்தனை சுற்று தான் போடணும். கூடுதலாக ஒரு ஒரு சுற்று ரெண்டு சுற்று போட்டாலுமே அதுக்கான லோடு பார்த்திங்க அப்படின்னா மாற செய்யும். லோடு மாறுறதுனா ஒன்றும் இல்லை, அதோட ஹெச்பியே மாறும். ஸோ ஹெச்பி மாறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ஆம்பியரும் கூடுதலாக தான் கிடைக்கும். ஸோ டெக்னிக்கல் ஃபால்ட் வந்துட்டு எந்த இடத்துல வேணுமானாலும் இருக்கலாம். இப்போ நீங்கள் த்ரீ ஃபேஸில் மட்டும்தான் ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கணக்குக்கு சொல்கிறேன், ஏழரை வாங்குனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ டூ ஃபேஸ்லேயும் கலந்து ஓட்டுவீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பதினெட்டு ஆம்பியர் சொல்லியிருக்கோம். ஆனால் ஏழரையில் எடுக்கும்போது ஏழரையில் ஸ்டார்டர்லேயே பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆம்பியர் மேக்ஸிமம் கரண்ட்டாக இருந்தாலும் நமக்கு ஃபைவ் ஹெச்பி மோட்டர் பார்த்தீங்கன்னா ரன் ஆகும்போது அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினெட்டு ஆம்பியருக்கு கரண்ட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை கூடுதலாக தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் அந்த வெயிட் ராடுக்கான பகுதி இருக்கு இல்லையா, அந்த வெயிட் ராடு பகுதியில் வந்துட்டு நீங்கள் வாசர் போடும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். அதை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நண்பா, நீங்கள் ஃபைவ் ஹெச்பி மோட்டர் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஸ்டார்டர் பதினஞ்சு ஹெச்பி ஓட்டலாமாம்? ஓட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இதில் ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டரெல்லாம் செக் பண்ணுறதுக்காக வேண்டி ஃபியூஸ் கேரியர் வந்துட்டு பிடுங்குவாங்க, பிடுங்கி செக் பண்ணுவாங்க. அதாவது ஃபியூஸ் ஃபெயிலியர் ஆகும்போது நமக்கு மோட்டர் ட்ரிப் ஆகுது அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக வேண்டி. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஃப்டீன் ஹெச்பி அப்படின்றது சீக்கிரம் ட்ரிப்பு ஆகாது, டைம் ரொம்ப எடுத்துக்கும், ட்ரிப் ஆகாது. அதே பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை இந்த அஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்க, இந்த பத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ட்ரிப் ஆகிடும். ஏன்னு பார்க்கும்போது அதோட கரண்ட் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டோட நாப் செட்டு கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நோல்ட்டு கையில் மாரி இன்னொரு கையில் இருக்கு இல்லையா, அதாவது மேக்ஸிமம் லோடு வரப்போ உங்களுக்கு லோடு மெஷர் பண்ணி ட்ரிப் பண்ணக்கூடிய கையில் மேக்னெட் ஃபீல்டு க்ரியேட் ஆகிட்டு அந்த காயில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கான ஆம்பியர் ரேஞ்ச் அதிகன்றதுனால அந்த கிண்ணி பகுதி எல்லாமே கீழே கொடுத்துருப்பாங்க. அதில் போகக்கூடிய வெயிட் ராடும் தூக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நீங்கள் இதை ஒரு ஆள் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்கன்னா கூட அதையும் சரி பண்ணிக்கலாம். சரி பண்ண முடியாமல் எதுவும் கிடையாது, எல்லாமே சரி பண்ணிக்கலாம். அதுக்கான இது பார்த்திங்கன்னா டைமிங் வந்துட்டு நமக்கு சீக்கிரம் ட்ரிப் ஆகாது. ஃபேஸ் ஃபெயிலியர் ஆகிற பட்சத்தில் நமக்கு மோட்ரு வைண்டிங் போகுது அப்படின்னாவே மோஸ்ட் ஆஃப் காரணம்னு பார்க்கும்போது பேஸ் ஃபெயிலியர் ஒன்றா இருக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் மேக்ஸிமம் லோடு வந்துட்டு ரீச் ஆகணும். ரீச் ஆகுதுன்னா ஒன்றும் இல்லை, மோட்ரு புஷ்ஷு பிடிச்சிட்டு வர்றது, பேடு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போகணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வலை வந்துட்டு கரெக்டாக இருக்குன்னா பிரச்சனை இல்லை. மோட்ரு தண்ணி எடுக்கக்கூடிய வலை சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தண்ணி உரியறதுல பிரச்சனை இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. மற்ற பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு இதில் ட்ரிப் பண்ணிக்கலாம்.
இப்போ இருபத்தொன்று டு இருபத்தி நாலு நமக்கு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த மேக்ஸிமம் கரண்ட்டுக்கு வந்துட்டு வந்து இதாகும்போது மேக்ஸிமம் கரண்ட் ரீச் ஆகணும். அதாவது ஒரு மோட்ரு வைண்டிங் போகுது அப்படின்னா அதோட மேக்ஸிமம் கரண்ட் இருக்கு இல்லையா, அதாவது அந்த கம்பி சூடு தாக்கு பிடிக்கக்கூடிய கரண்ட்டுன்னு இருக்குது. அது வந்துட்டு முப்பது ஆம்பியர் அறுபது ஆம்பியர்னு தாண்டும். ஸோ அதை போகும்போது தான் மோட்ரு வந்துட்டு வைண்டிங் போகும். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ட்ரிப் பண்ணி கொடுத்துரும். நமக்கு வந்துட்டு வெயிட் ராடு செக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நிறைய விஷயம் இருக்குது ஆயில் ஸ்டார்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ அது எல்லாமே நான் இதுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்துட்ருக்கேன், இதுக்கு மேலேயும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் பின்தொடர்ற பட்சத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இதே ஸ்டார்டர் எனக்கு பார்த்தீங்கன்னா பேஸ் ஃபெயிலியர் அப்போ ட்ரிப் ஆகணும் அப்படின்னு இதையும் ட்ரிப் பண்ண வைக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு சில வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நான் லைவாக காமிக்கிறேன். காமிக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு ட்ரிப் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நான் உங்களுக்கு டெக்னிக்கல் ரீசனோடய நான் சொல்கிறேன். சரி நண்பா, இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் ஹெச்பி மோட்டர் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஹெச்பி ஸ்டார்டர் வாங்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸ்டார்டர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மோட்டருக்கு கொடுக்கக்கூடிய லோடுலேருந்து ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட்டுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய ஸ்டார்டர் வாங்குங்க. அப்படி வாங்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட மோட்டருக்கான லைஃப்பும் நல்லாயிருக்கும், ட்ரிப் ஆகிற தன்மையும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா உடனுக்குடனே ட்ரிப் ஆகிட்டு ரொம்ப இதாக தான் இருக்கும் ஃபீல்டில். அதிகப்படியான ரேஞ்சு போகும்போது, அதாவது நீங்கள் புதுசாக வாங்குறீங்கன்னா சொல்கிறேன், அஞ்சு வாங்குறீங்க ஏழரைக்கு போகிறேன், ஏழரை போடலாமா பாஞ்சு போடலாமான்னு கேட்கும்போது நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஏழரைலையும் பார்க்கும்போது இதுலேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. ஸ்டார்டர்னு பார்க்கும்போது எங்கேயுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆயில் ஸ்டார்டர்னாவே எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை தான். ஏன்னு பார்க்கும்போது ஆயில் ஸ்டார்டர் வந்துட்டு இது ஓல்டு வெர்ஷன். இப்போலாம் அட்வான்ஸ்லாம் நிறைய மாடல் இருக்குது. மாடல்லாம் ஒன்றும் இல்லை, பேனல் இருக்குது. என்னோடய கணக்கு வந்துட்டு நீங்கள் ஆயில் ஸ்டார்டர் வாங்குறத விட பெஸ்ட்டாக வாங்கணும் அப்படின்னா பேனல் போர்டுக்கு போகலாம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஃபியூச்சர் கிடைக்கும். நீங்கள் பயன்பாட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதை பயன்படுத்திக்கங்க, நான் வேணான்னு சொல்லலை. புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஆயில் ஸ்டார்டருக்கான ஒன் வீடியோ பார்த்துட்டு போய்ட்டு நீங்கள் வாங்காதீங்க. அப்போ பேனல் போர்டுக்கு மாறிக்கிங்க. ஏன் சொல்கிறேன்னா அதில் வந்துட்டு dry run, overload, high volt, low volt இந்த மாதிரி எல்லா வித ஃபியூச்சருமே இருக்கும். அதாவது வைண்டிங் போகிறதுக்கு கூட ஒரு ஆள் இருந்து மோட்டர் ரன் பண்ணுற மாதிரி பார்த்துக்க முடியும். டைமர் பேஸ்லேயும் ரன் பண்ண முடியும். அதே நேரத்தில் நீங்கள் மோட்டர் தண்ணி கட்டிட்டு இருக்கீங்கன்ற பட்சத்தில் வயலில் எங்கே இருந்தாலுமே அதை நம்ம வந்துட்டு ஆட்டோமேட்டிக் பண்ணிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்னா ஒன்றும் இல்லை, தேர்ட் பார்ட்டி எந்த ஒரு பொ பொருளுமே பயன்படுத்தாமல் பேனலில் இருக்கக்கூடிய ஆட்டோன்ற ஃபியூச்சரை பயன்படுத்தி உங்களுக்கு மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஓடுற மாதிரி இதெல்லாம் வைக்க முடியும். ஸோ இதனால் நீங்கள் ஆட்டோமேட்டிக் மாறிட்டீங்க அப்படின்னா மேலே இன்னும் ஒரு நாலு ரூபா போட்டிங்கனாலும் உங்களுக்கு பேனல் நல்லா தெளிவாக இருக்கும். த்ரீ ஃபேஸ்லேயும் ஓட்டிக்கலாம், டூ ஃபேஸ்லேயும் ஓட்டிக்கலாம். இது வந்துட்டு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபேஸில் மட்டும்தான் வரும். டூ ஃபேஸ்க்கு வேணும்னா கெப்பாசிட்டர் பாக்ஸ் வைக்கணும். கெப்பாசிட்டர் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வேரியன்ட் இருக்குது. வேரியண்ட்டை பொறுத்து அதோட காஸ்ட்டு மாறும். அதெல்லாம் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படியெல்லாம் பார்க்கும்போது அதுக்கான இதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணும்போது ஒரு பாக்ஸ்க்கு ரெண்டு பாக்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோடய சஜஷன் நான் சொல்கிறேன், பேனல் போர்டுக்கு மாறிக்கிங்க, அது டிஓசி ஃபார்மேட்டுக்கு மாறிக்கிங்க. மாறிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஃப்யூச்சரில் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நண்பா, நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். கொடுக்கக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். ஒரு வேலையை பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் நீங்கள் சுலபமாக கற்றுக்க முடியும்.
இந்த தகவல் எல்லாமே முழுக்க முழுக்க நான் ஃபீல்டில் கற்றுக்கிட்ட அனுபவங்களை வச்சு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நான் சொல்ல வர தகவல்கள் எதுவுமே முழுசாக சரின்னு நான் சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச தகவலை மட்டும் தான் நாங்கள் நான் share பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்குன்னா ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.